அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். இன்னைக்கு காலையில் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸு சில பேர் நமக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி MAWSல வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய சிவி இன்டர்வியூவை திரும்பவும் மாற்றி வச்சுருக்காங்க, 17th அன்னைக்கு வச்சுருக்காங்க. ஸோ அது அவங்க திரும்ப வந்து டேட்டை வந்து திரும்பவும் அவங்க வந்து இப்போ அதிகமாக்கி வச்சுருக்காங்க. இதை பற்றி ஏன் நீ வீடியோ பொண்ணு போடலை அப்படின்னு கேட்டே இருந்தாங்க. நானும் எவ்வளவோ இன்டர்வியூ பார்த்துருக்கேன், எவ்வளவோ சிவி பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் நடத்தி நான் எங்கேயும் பார்த்தது இல்லை. ஒரு இன்டர்வியூ சிவினா அந்த இன்டர்வியூ சிவி அன்னைக்கு தான் நடக்கும். அன்னைக்கு எல்லாருமே கலந்துக்கிட்டே ஆகணும். அப்படி கலந்துக்கல அப்படின்னா அதோட முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு வழங்கவே வழங்கவே மாட்டாங்க. இது டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், எஸ்எஸ்சி ஆகட்டும், யூபிஎஸ்சியாக இருக்கட்டும், எல்லா டிபார்ட்மெண்ட்டு நடத்தக்கூடிய எக்ஸாமு இன்டர்வியூ சிவியில் என்னைக்கு அவங்க இன்டர்வியூ சொல்கிறாங்களோ அன்னைக்கு கண்டிப்பாக எல்லாரும் போய் கலந்துக்கிட்டே ஆகணும். அப்படி கலந்துக்கல அப்படின்னா அடுத்து அவங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படவே மாட்டாங்க. ஏதாவது சில மழை வந்துருச்சு, மழை, புயல், இந்த மாதிரி மிகப்பெரிய காரணங்களுக்காக கூட சில எக்ஸாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்ததே ஆகணும்ட்டாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன காரணத்துக்காக தான் இந்த சிவி இன்டர்வியூவை இப்படி மாற்றிட்டே போகிறாங்கன்னு தெரியல. அதாவது கடந்த மாதம் லாஸ்ட் வீக்கில் இந்த சிவி இன்டர்வியூக்கான சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான சிவி இன்டர்வியூ வச்சாங்க. அதை வச்சு முடிச்சுட்டு அதில் யாரெல்லாம் பங்கு பெறலையோ அவங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பாக பிப்ரவரி 6ஆம் தேதி வரும்னு சொன்னாங்க. சரி, பிப்ரவரி 6ஆம் தேதி தானே, ஒரு வெயிட் பண்ணுங்க அப்படின்னு பார்த்தா, நேற்று சாயங்காலமே எனக்கு நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. இந்த சிவி இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க இல்லையா, அவங்க எனக்கு நேற்று சாயங்காலமே நமக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாங்க. ஆனால் நான் வீடியோவை நம்ம வந்து அப்லோடு பண்ணலை. ஏன்னா இதெல்லாம் அப்லோடு பண்ணி ஒரு யூஸும் இல்லை. இதெல்லாம் ஒரு புது அப்டேட்டா? எல்லா எக்ஸாமுக்குமே இவங்க என்ன பண்ணுறாங்க, டேட்டை மாற்றி வைக்க போகிறாங்க. அப்போ நேற்று இந்த சிவி இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க சொன்னது என்ன அப்படின்னா, நேற்று இன்டர்வியூ கூப்பிட்டதுல பாதி பேர் வரவே இல்லை.
வந்ததே பாதியான கம்மியான பேர் தான். அந்த கம்மியான பேர்ட்டையும் இந்த சான்றுக்கு இல்ல, அந்த சான்று இல்ல, போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அப்படி அனுப்பிச்சாங்க இல்லையா இவங்க. அவங்களுக்கு தான் என்ன பண்றாங்க, திரும்ப ஒரு வாய்ப்பா இவங்க வச்சிருக்காங்க. 17th exam, sorry interview. ஒரு இந்த இந்த தேவையான சான்றுகள்லாம் கொண்டு போகாம அங்க போறவங்களுக்கு எதுக்கு இன்னொரு வாய்ப்பு வழங்கணும்னு தெரியல எனக்கு. ஒரு எக்ஸாம் நம்ம நம்ம ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டோம். நமக்கு நம்ம கண்டிப்பா நம்ம சிவி கூப்பிடுவாங்க. அப்ப தேவையான சான்று நம்மகிட்ட இருக்கணுமே அப்படின்னு போய் அந்த சான்றுகள்லாம் ப்ரிப்பேர் பண்ணாம சும்மாவேவா போவாங்க, இன்டர்வியூ போவாங்க? ஒண்ணுமே புரியவே இல்லை இவங்க பண்றது. சரி, அப்படி என்ன அக்கறை உங்களுக்கு பசங்க மேல? எனக்கு என்ன ஒரு இதுன்னா, இதில் இவங்க பண்றதுல என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, பரவாயில்ல, இன்டர்வியூ தான் இவங்க வந்து டேட்டா மாற்றி வைக்கிறாங்க. சப்போஸ் எக்ஸாமுக்கு இவங்க மாற்றி வச்சிருந்தாங்கன்னா என்ன பண்றது? யோசிச்சு பாருங்க. எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணதுல அந்த எக்ஸாமுக்கு யாரெல்லாம் வரலையோ அவங்களுக்காக மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கப்படும், மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு எக்ஸாம் டேட்டா மாற்றி வச்சிட்டே இருந்தாங்கன்னா என்னைக்கு எக்ஸாமுக்கு என்னைக்கு போஸ்டிங் போடுறது? ஆனால் அந்தளவுக்கு இவங்க பரவாயில்ல. அந்த அளவுக்கு வந்து ஒரு சிவி இன்டர்வியூக்கு வரவங்கள எத்தனை வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு தெரியல எனக்கு. இந்த மாதிரி உலகத்தில் இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதில்லை. UPSC, SSC, TNPSC, medical board, TRB, TN SURB அப்படின்னு எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இன்டர்வியூ வைப்பாங்க, சிவி வைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ஆச்சு நான் பார்த்ததே இல்லை. ஏதாவது ஒரு தவிர்க்க முடியாத காரணங்கள், ஏதாவது ஒரு மழை வந்துருச்சு, ஒரு வேற எக்ஸாம் வந்துச்சு அப்படின்னா கூட மாற்ற மாட்டாங்க சில பேர். எக்ஸாம் வச்சுட்டோம் வந்தான் ஆகணுன்றுவாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, சும்மா எந்த காரணமே இல்லாமல் நாளைக்கு வச்சுருக்கோம், நாளைக்கு வச்சுருக்கோம். எதுக்கு இப்போ இன்னைக்கு முடியுது, நேற்று முடிஞ்சுல, நேற்று முடிஞ்ச அன்னைக்கே யாரெல்லாம் இந்த இன்டர்வியூவில் சிவியில் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்களுக்கு லிஸ்ட்டை வெளியிடணும். அதான் ஒரு ரூல்ஸ். டிஎம்எஸ்சி அதான் ஃபாலோ பண்ணுது. ஆனால் இன்னும் வரைக்கும் அவன் ஃபாலோ பண்ணலை, இன்னும் விடலை. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, தள்ளி வச்சிட்டாங்க, 17 வச்சிட்டாங்க. சரி, 17 வருமா அப்படின்னா அதுக்கும் வர வாய்ப்பு கிடையாதுங்கிறது தான் உண்மை. ஏன் அப்படின்னா, இவங்க நேற்று சிவி போனாங்க இல்லையா, அவங்க கிட்ட அவங்க இன்ஃபார்ம் பண்ணாங்களே இதெல்லாம் கொண்டு வாங்க செய்யுங்கன்னு சொல்லி, அதெல்லாம் கொண்டு வர்றதுக்கு இந்த 10 நாள் பத்தாது. அந்த சர்டிஃபிகேட்டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு 10 நாள் பத்தாது. அதனால இந்த 17ங்கிறது இன்னும் தள்ளி தான் போகும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதை ஒரு டெய்லி நான் இந்த எக்ஸாம் எழுதினவங்க தயவுசெய்து இந்த எக்ஸாம் நான் எழுதவே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். இந்த மாதிரி வந்து டிஎன்பிஎஸ்சி எந்த எந்த பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுமே இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ சிவிவை வச்சதே இல்லை.
ஒரு நாள் வைப்பாங்க. இவங்க என்னன்னா டெய்லி இந்தா அந்தா இந்த அந்த எடுத்துக்கிட்டு சி. ஸோ அதனால நான் சொல்கிறேன், இந்த எக்ஸாம் எழுதினவங்க தூக்கி எறிஞ்சு விட்டு உங்கள் மற்ற வேலைகளை பாருங்கள் தயவுசெய்து. அப்படி இதை பார்த்துட்டே நீங்கள் இருந்து என்ன செய்ய, ஒரு யூஸும் இல்லை இதை பார்க்கறதுனால. இது சும்மா பார்த்தோம்னா இது மேலே எங்கேயும் போயிட்டு தான் இருக்கு தவிர ஒரு யூஸும் இல்லை. அதை பார்த்து நீங்கள் டென்ஷன் ஆகி ஃபீல் பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் மாதிரி டெய்லி ஃபீல் பண்ணுறாங்க. இல்லை கொஞ்சம் கூட ஒரு இதே இல்லாமல் ஒரு இன்டர்வியூக்கு வரலன்னா வரலன்ட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போஸ்டிங்கை போட்டு போக வேண்டியதானே. இது என்னமோ ரொம்ப இன்னைக்கு ஒரு நாள் நாளைக்கு ஒரு நாள் இப்படி தள்ளிட்டே போய் அப்பா இதுக்கு டிஎன்பிஎஸ்சியே எடுத்துக்கலாம். இந்த இது அறிவிப்பு வெளியாகி ஒரு வருஷம் ஆகி போச்சு. அதனால் வந்து இந்த எம்ஏடபிள்யூஎஸ்ஸவே இனிமேல் எந்த வீடியோவும் நம்ம வந்து இவங்க ஆஃபீஸில் அனௌன்ஸ் பண்ணால் போட்டுக்கலாம் அப்படின்னு ஆகிப்போச்சு. ரொம்ப அக்கறை பசங்க மேலே உங்களுக்கு. பாவம் இன்டர்வியூ வர முடியலன்னா இன்னொரு இன்டர்வியூ, இன்னொரு சான்ஸு, இன்னொரு சான்ஸு. அவ்வளோ அக்கறை உள்ளவங்க எதுக்கு இன்டர்வியூ வைக்கிறீங்க? டேரெக்டாக வீட்டுக்கே போக வேண்டியதானே. யாரெல்லாம் இன்டர்வியூ இருக்காங்களோ அவங்க வீட்டுக்கே போயிட வேண்டியதானே. வீட்டுக்கே போய் இன்டர்வியூ வச்சு நீ எதுக்கு இப்போ அங்கேயும் அலையிற, நீ வந்து அலைய முடியாது உன்னால, நாங்களே வரோம்னு சொல்லி இந்த டிபார்ட்மெண்ட் சும்மாதான் இருக்கு, அப்படியே போய் வீட்டிலேயே போய் சிவி செக் பண்ணி இன்டர்வியூ முடிச்சுட்டு போக வேண்டியதானே. ஒன்று அந்த டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்து சிவி பற்றி விட்டு போக வேண்டியதானே. அவ்வளோ அக்கறை பசங்க மேலே. 23, 24, 25, 28, 29, 30 இந்த நாளில் இத்தனை நாளில் சிவி இன்டர்வியூ வச்சு வராதவங்க நேற்று வந்துருவாங்களாம். அதில் வராதவங்க நீ நடத்து வந்துருவாங்களாம், 70 வந்துருவாங்களாம். என்னையா உங்கள் லாஜிக்கு? அது ஒவ்வொரு டைமும் இதான் லாஸ்ட் டைமு, இதை மிஸ் பண்ணிட்டேன்னா உனக்கு வாய்ப்பே வராது, மிஸ் பண்ணிட்டா ஒரு வாய்ப்பே வராது. இதை வேற பொழுதுனைக்கும் without any notice cancelled cancelled. என்ன கேன்சல்டு? இந்த எக்ஸாம் எழுதி ரிசல்ட்டு வரும் வரும் நம்பி எப்படா வரும் உட்காந்து காத்து காத்து. சரி இதுதான் லேட் பண்ணுறீங்க, ஓகே. ஏற்கனவே முடிஞ்சதான் விட வேண்டியது, ஆனால் அதையும் விட மாட்டேறீங்கன்னு தெரியல, அதுவும் தெரியல. எனக்கு என்ன பயம் அப்படின்னா, இந்த 17th அன்னைக்கு இந்த இன்டர்வியூ முடிஞ்ச பிறகு இவங்க திரும்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பிஇ லெவலில், டிப்ளமோ லெவலில், சென்ட்ரல் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமு அந்த லெவலில் யாரெல்லாம் இந்த எக்ஸாம் எழுதாம விட்டீங்களோ அவங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்குறேன்னு சொல்லி திரும்ப எக்ஸாம் வச்சிட போகிறாங்க. அது இன்னும் மோசமாக போயிடும், சொல்ல முடியாது.
நான் ரொம்ப அக்கறையா இருக்காங்களே பசங்க மேல. திரும்ப ஒரு எக்ஸாம் வைப்பான். ஒரு நாள் ஒரு எக்ஸாம் வைப்பாங்க. அந்த எக்ஸாம்க்கு யாரெல்லாம் வரலையோ அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு வச்சு, இந்த லாஸ்ட் எக்ஸாம் பார்த்துக்கோங்க, வந்துருங்க கண்டிப்பா. இதுக்கு மேல உங்க எக்ஸாம் கிடையாது. இப்படி எக்ஸாம் வச்சு எக்ஸாம் வச்சு வைக்காம வைக்காம இருந்தா நல்லதுங்கிறேன். இதோட எனக்கு என்னன்னா இதோட போயிட்டா பரவாயில்ல. நம்ம ஆளுங்க கொஞ்சம் ப்ரீவியஸா யோசித்து, நம்ம எக்ஸாம் மட்டும் ஒன்னோட எக்ஸாம் மட்டும் நம்ம ஒண்ணு வச்சோமே, அதையும் ஏன் நம்ம இந்த சிவி மாதிரி நம்ம ஏன் நம்ம வைக்காம விட்டோம் அப்படின்னு ஐடியா வந்து இன்னும் எக்ஸாம் வச்சிருந்தா என்னத்துக்கு ஆகுறது? அப்ப ஒரு நாள் முடிய வேண்டிய இன்டர்வியூ, ஒரு நாள் முடிய வேண்டிய இன்டர்வியூ, ஒரு முறை முடிய வேண்டிய இன்டர்வியூ இந்த மாதிரி மீண்டும் மீண்டும் வைக்கிறாங்கன்னா, அந்த அளவுக்கு அங்க வேலை இல்லாம இருக்குமா? இல்ல வேற எதுவுமே இல்லாம இருக்குமா? இன்டர்வியூனா என்ன தெரியுமா? இன்னைக்கு டேட்டு, டைமு, பிளேஸு. இன்னைக்கு இந்த நாள்ல இத்தனை மணிக்கு உனக்கு இன்டர்வியூ, நீ கண்டிப்பா அட்டன் பண்ணியே ஆகணும். அதுதான் ஒரு ஃபர்ஸ்ட் பங்க்சுவலே அதுதான். நீ இன்டர்வியூவே சரியா அட்டன் பண்ண முடியாதவன் எப்படி நீ அந்த வேலைக்கு கரெக்டா இருப்ப? தென் அடுத்து என்ன அப்படின்னா, ஒரு சிவிக்கு போகும்போது நம்ம என்னென்ன அப்ளை பண்ணமோ அந்த அத்தனை சான்றுகளும் கொண்டு போக முடியாதவன் எப்படி ஒரு சரியான ஒரு கேண்டிடேட்டா இருப்பான்? அதனாலதான் எல்லா பிரைவேட் கம்பெனியும் எல்லா கவர்மெண்ட் செக்டார் இன்டர்வியூ ஒரு நாள் தான் வைப்பாங்க. இந்த மாதிரியே கண்டிருக்கோம். ஒன் டைம் வைக்கலாம். ஏதாவது ஒரு பெரிய ரீசன்னா தள்ளி வைக்கலாம். எதுவுமே இல்லாம வந்து இன்டர்வியூ தள்ளி தான் வைப்பாங்க. புரிஞ்சுங்களா? இன்டர்வியூ தள்ளி தான் வைப்பாங்க. இன்டர்வியூ நடந்தா நடந்ததுதான், முடிஞ்சுச்சு. நடக்கல அப்படின்னா அதை இன்டர்வியூ மாத்தி வைப்பாங்க, இன்னொன்னா வாங்க அப்படின்னு. ஆனா இங்க அப்படி இல்லை. அப்ப இன்னைக்கு நேற்று இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்கல்ல, அவங்கள என்ன மரியாதை இருக்கு? அப்புறம் இது போக அந்த லாஸ்ட் டைம் இன்டர்வியூ அப்ளை பண்ணாங்கல்ல, 22, 23, 24, 25 அவங்களும் அட்டன் பண்ணாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு என்ன முன்னுரிமை இருக்கு? ஒரு இன்டர்வியூவே உங்களால ப்ராப்பரா வைக்க முடியல. நீங்களாம் எப்படி போஸ்டிங் போட்டு என்ன செய்ய போறீங்க? உங்களை நம்பி ஒரு கூட்டம் எக்ஸாம் எழுதி டெய்லி திறக்க உங்களுடைய லிங்க், உங்களுடைய ஐடியை பார்க்க திரும்ப இப்படியே போக, இந்த காலில் இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணால் ரிப்ளையும் வராது, ஒன்றும் வராது. அப்போ எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறேன்னு தெரியல. அதான் நான் சொல்கிறேன் கேளுங்க. இந்த MAWS exam எழுதினவங்க இதை தூக்கி போட்டு போட்டு உங்களுடைய மற்ற வேலையை பாருங்கள், உங்களுடைய மற்ற வேலைகளை பாருங்கள். இதை பார்த்து பார்த்து நீங்கள் நொந்து போகிறதுக்கு தேவையில்லை. எப்படி இருந்தாலும் ரிசல்ட் ஒரு நாள் விடுவாங்க. விடத்தானே போகிறாங்க, என்ன செய்வாங்க பாவம். அப்புறம் நம்ம போய்க்கிடுவோம், அவ்வளோதான். இந்த வேலை உங்களுக்கு தான் இருக்குது அப்படின்னு முடிவாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் சும்மா இருந்தாலும் உங்களை கூப்பிட்டு தான் போட போகிறாங்க. நீங்கள் டெய்லி டெய்லி இந்தா வந்துடும், இந்த அந்தா வந்துடும், இந்த அந்தா வந்துடும். இதுக்கு டிஎன்பிஎஸ்சியே கும்பிடலாம்ல, கும்பிடலாம்ல கோயில் கட்டி. இங்கே அப்படித்தான் பண்ணுறாங்க.
இந்த மாதிரி நாங்கள் எக்ஸாம் வச்சோம்னா இந்த மாதிரி லேட் ஆகும், இந்த டிஎன்பிஎஸ்சியே பெஸ்ட்டு அப்படின்னு. அதனால் இனிமேல் யாரும் இதை நம்பாதீங்க. உங்கள் வேலைகளை பாருங்கள். MAWS வேணாம், ஒன்றும் வேணாம். நான் வந்து நீங்கள் வந்து நம்மளுடைய குழப்பத்தில் பார்ப்போம். ஓகேங்களா? Thank you. இன்னொன்று என்னென்னா முக்கியமானது, இது எல்லாமே நேற்று நைட்டுன்னு இன்னைக்கு காலைல வரைக்கும் என்கிட்ட பேசுனாங்க இல்லையா, அவங்களுடைய ரியல் ஃபீலிங்ஸ் அது எல்லாமே. இது வந்து என்னுடைய கருத்து கிடையாது. என்கிட்ட இன்னைக்கு காலைல நேற்று சாயங்காலம் இருந்து இந்த இன்டர்வியூ போனவங்க, சிவி போனவங்க, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு இன்னைக்கு காலைல இவங்க அப்டேட் பண்ணோடனே அதெல்லாமே என்னை சொல்லி ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணாங்க இல்லையா, அதோட ஒட்டுமொத்த பதிவு தான் இப்போ நீங்கள் கேட்டது. பார்த்துக்குங்க, இந்த மாதிரி இருக்குது. நம்ம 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 என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? சரி பார்ப்போம், என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இந்த மாதிரிலாம் இருக்குது, பார்த்துக்குங்க. Thank you.